வணக்கம். என்னுடைய புதிய வீட்டை பாருங்கள். நான் வீடு மாறிட்டேன். அதனால் லிஃப்ட் இது. டோ வீட்டுக்குள்ளே போகலாமா? டோர் வாங்க. மேலே விநாயகர் லைட் இருக்குது, போட்டுக்கலாம். தான் இந்த பக்கத்தில் அது மாதிரி எரியும். மேலே கூட ஒரு லைட் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் சிலிண்டர் இருக்குது முன்னாடி. ஓகே, அப்புறம் ம் இது சாமி ரூம்பு. சாமி ரூம் பார்த்துக்கலாங்களா? சாமி ரூமை பார்த்து எல்லாம் சாமி கும்பிட்டுக்கோங்கோ. ம் ஓகே, லைட் இருக்குது. இங்கே கூட ஒரு லைட் இருக்குது, போட்டுக்கிட்டு சாமி கும்பிடலாம். ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜு பார்க்கலாமா? இது கைக்கு வச்சுக்கிறதுக்கு, காலுக்கு. ஓகே, ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்னென்ன இருக்குது? கம்புலாம் வச்சுருக்காங்க கொஞ்சம். இப்படி தாங்க யூஸ் பண்ணுவேன் நான். ஓகே, இது அந்த சைடு சோபா, அந்த பக்கம் டிவி இருக்குது பாருங்க. ஓகே, Chotu nick name Chotu robo house cleaning. இதெல்லாம் அவார்டு வாங்கினது. அங்கே ஒரு இது ஒரு அவார்டு வாங்கினது. டிவி. ஓகே, ஓகே, இது கிச்சன்.
Kitchen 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 இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதா பாருங்க, இருங்க. அது ஏதோ வரும் இப்படி. இந்தா இப்படி வந்துக்கும். திரும்பவும் இதை இப்படி போட்டு வச்சுப்பாங்க. வெங்காயம் எல்லாமே இந்த இப்படி. அல்ட்ரா கிரைண்டர் இதுவும் ஒரு பத்து வருஷம் ஆகுது வாங்கி. பிரீத்தி மிக்சி, ஜிங் ஜாங் ஜிங் ஜாங் ஜிங் ஜாங். குட்டி மிக்சி. இந்த இந்த மிக்சி குட்டி மிக்சி ஒம்பது வருஷம் ஆகுது வாங்கி. இது நல்லாயிருக்கும், செம்ம சூப்பராக இன்ன வரைக்கும் போகல, அப்படியே இருக்குது. நிறைய சில பொருட்கள் சாமான். ஓகே, வெந்தயம் வறுத்து வச்சுருக்கிறேன், பொடி பண்ணி சாப்பிட்றதுக்கு. தண்ணி காய வைக்கிறது. Water purify. Okay, balcony. Money plant. இது ஒரு மணி பிளான்ட்டு. இது வந்து அது என்னது, முல்லைப்பூச்செடி. பூ வந்திருக்குது. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது வீட்டெல்லாம் மழை பெய்யுது. ஓகே, இது ஒரு பாத்ரூம். ஓகே, சிங்க் சிங்கு கண்ணாடி. இது ஒரு பெட்ரூம்பு. கோயம்புத்தூரில் வாங்கின பீரோ இது. கேரம் போர்டு ஓ வச்சுருக்காங்க. கேரம் போர்டு எப்பாவது விளையாடுவோம்.
தீபாவளி பட் பட்டாசு வாங்கினது இருக்குது. குட்டி பொம்மை நல்லா இருக்கா? இது ஏதோ இது வைக்கிறதுக்காக வாங்கியிருந்தாங்க. இந்த சேர். இந்த அலமாரியில் என்னென்ன இருக்குதுன்னு பாருங்கள். இந்த குட்டி கல் இது மாதிரி வீட்டில் வாங்கி வைங்க, நல்லது. இந்த கல்லெல்லாம் சிவனுக்கு உகந்தது. பூஜை பண்ணலாம், அதுலேயே பூஜை பண்ணுவாங்க. ஓகே, அதுலேயும் கொஞ்சம் ட்ரெஸ் இருக்குது. இது நம்மளுடைய பீரோ, என்னோடய பீரோ, என் பீரோ, என்னுடைய பீரோ. புடவை, ட்ரெஸ்ஸு இது எல்லாமே என்னுடைய திங்ஸ் தாங்க. என்னது இது? இன்னும் வச்சுருக்குது, ஒன்றும் தெரியல. இது வெஸ்டர்ன் டாய்லெட்டு. இன்னொரு பெட்ரூம் இருக்குது, நான் அதை காமிக்க முடியல, ஏன்னா அதில் படுத்துருக்காங்க, அதனால் அதை எடுக்கலை நான். பெட்ரூம் இங்கேயும் கண்ணாடி. ஓகே, அவ்வளோதாங்க. பழைய வீடிங்க வந்தாச்சு.